அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இன்றைய டைட்டில் ஒரு அற்புதமான டைட்டில், வாஸ்துவும் வடகிழக்கு மூலையும் ஆண்களும் பெண்களும். இதை வந்து எப்படி வச்சுக்கலாம்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இந்த வீடியோனுடைய கான்செப்ட் இதுதான். இன்று நான் உள்ள சொல்லக்கூடிய இந்த வாஸ்து டிப்ஸ் சொல்றியா, அதுவும் இதுதான். அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்ல நிதானமாக வீடியோவை வந்து கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஒரு வீடியோ பார்க்க கூட உங்களுக்கு பொறுமை இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டம் நகர்வதற்கு எவ்வளவு விஷயங்களை நீங்கள் கடக்க வேண்டியிருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வாஸ்து ஆலோசனை தேவைப்பட்டால் நீங்கள் என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளலாம். எனி ஒன், அதாவது தமிழ்நாட்டில் எந்த இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் சென்னை, கோயம்புத்தூர், இப்போ நான் வந்து சில இடங்களுக்கு வந்து போகும்போது மக்கள் சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து வாஸ்து பார்த்துருக்காங்க சார், நீங்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு அந்த பாராட்டுகளும் பெருமையும் தேவையில்லை. எனக்கு கொடுத்த இந்த அரிய வாய்ப்பை வந்து நான் வந்து சரியாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். எனக்கும் நிறைய தடங்கல்கள், நிறைய இன்னல்கள், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பேன் இல்லையா? வாஸ்து நிபுணராக மாறிய பிறகு நம்ம மட்டும் என்ன, மக்களை வந்து நிறைய பேரை படிக்கணும். மக்கள் சில பேரிடம் வந்து சில கருத்துக்களை கேட்கும்போது நாம் யதார்த்தமாக சில விஷயங்களை சொன்னாலும் அவங்க எடுத்துக்கிட்ட விதம் சில இடங்களில் தவறாகவும் போயிருக்கலாம். பட் எல்லா இடங்கள்லையும் நம்ம வந்து சாமியாக இருக்க முடியாது. எல்லா நாட்களும் நமக்கு பாயாசமே கிடைக்காது. சில நாட்கள் வந்து பழைய சோறும் கிடைக்கலாம். அதையும் நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். அதனால் மக்களை வந்து பொறுத்தவரையில் மக்கள் திருந்துறாங்க, மக்கள் திருந்துவாங்க அப்படிங்கிறத விட என்னுடைய படிப்பு, நான் கற்றுக்கொண்ட இந்த சப்ஜெக்டை சரியான முறையில் நகர்த்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கிய கருத்தாக வச்சிருக்கிறேன். சரி, இன்று என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் நம்பர் 1, வாஸ்துவும் வடகிழக்கு மூலையும் நம்பர் 2, மூன்றாவது ஆணும் பெண்ணும். ஒரு வீட்டில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதை தயவு செய்து பண்ணுங்க. நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். ஒரு 10 நிமிடங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு 1 ஹவருக்கு ஒரு டைம் ஆகுது உங்களுடைய முகத்தை கழுவ பழகுங்க. ஒரு ட்ராப்ஸ் தண்ணி எடுத்து ஒரு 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 கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ண படிங்க. ஒரு துணியை முக்கினாலும் ஒரு துணியை ஈரப்படுத்தி அதை துடைத்து பழகுங்கள். எல்லாருமே பாக்கெட்டில் கர்ச்சிஃப் வச்சுருக்கிறது வழக்கம். அந்த கர்ச்சிஃபில் லேசாக தண்ணி வச்சு அந்த மூஞ்சை வந்து நீங்கள் முகத்தை வந்து என்னுடைய ஸ்லாங்கில் அப்படி வந்துடுது. நீங்கள் முகத்தை வந்து எளிமையான முறையில் துடைக்க பழகணும். அந்த முகத்தை வந்து எப்பெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க பழகுறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த வடகிழக்கு மூலை சொல்கிற பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிக்கும். நம்பர் 1. ரெண்டாவது, எப்போ பார்த்தாலும் ஒரு அழுது வழிந்த போல முகத்தை வைத்தக்கூடாது. எப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். முகத்தை பார்த்தாச்சுன்னா அங்கே ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்க வேண்டும். ரெண்டாவது விஷயம், பெண்கள் வந்து இப்போ பியூட்டிஷியன் பண்ணலாமா அப்படின்னா அழகாக பண்ணிக்கோங்க. ஆண்கள் பண்ணலாமா சார் அப்படின்னா பண்ணிக்கோங்க, தவறு இல்லை, பண்ணுங்க உங்களுக்கு முடிஞ்ச அளவு. ஏன் பெண்கள் மட்டும்தான் சார் பண்ணணுமா பியூட்டிஷியன், ஆண்கள் பண்ணக்கூடாதா அப்படின்னா, என்னை பொறுத்தவரையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆண்கள் அதை விருப்பப்படலை. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் அதை பண்ணிக்கோங்க. மூன்றாவது. நான்காவது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகத்தில் அடுக்கடுக்காக சந்தனம், குங்குமம், கருப்பு மை, அதுக்கு மேலே ஒரு திருநீர், 1 2 3 4, ஒரு 5 சப்ஜெக்ட் இருக்கும். ஒரு நெற்றியை பார்த்தால் அந்த மனிதர்களின் அந்த வீடை நம்ம வந்து படிச்சிடலாம். இப்போ நான் இடையில ஒரு வாஸ்து பயணத்தின் போது அந்த நபர் என்கிட்ட கேட்டார், சார் நீங்கள் என்னுடைய முகத்தையே பார்க்குறீங்க, நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் ஏதாவது மை வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அவர் நெற்றியில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தவறுகள் இருக்குது. அவர் வந்து என்னை பார்த்து கேட்குறாரு. நான் சாதாரணமாக ஒரு திருநீரும் எப்போவாவது இந்த கோயிலுக்கு போனேன்னா குங்குமம் வைக்கிறது வழக்கம். அவர் என்னை பார்த்து கேட்குறாரு, அவர் ஏதாவது மை ஏதாவது மாந்திரிகம் ஏதாவது நீங்கள் பண்ணுவீங்களா, மை ஏதாவது பண்ணுறது உண்டா, மாந்திரிகங்கள் பண்ணுவீங்களா, தாந்திரிகங்கள் தெரியுமா? ஒரு கேள்விக்கு இந்த பதில். ஏன் வாஸ்து நிபுணர் வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. வாஸ்து நிபுணர்களுக்கும் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் என்னென்ன நடக்குங்கிறது நிச்சயமாக தெரியும். வீடுக்கு அவர் வந்து பார்க்குறாங்கன்னா இந்த வீடு இப்படி தான் இருக்கும், இந்த வீட்டில் வசிக்கக்கூடிய மனிதர்களின் நிலை இதுதான் அப்படிங்கிறத நிச்சயமாக உணர்ந்துருவாங்க. ஒரு சில பாயிண்ட்ஸை நான் இப்போ சில இடங்கள் போகும்போது தவறான விஷயங்களை மேக்சிமைஸாக எடுத்து வைக்க மாட்டேன். அடுத்த கட்ட நகர்வுக்கு என்ன சொல்லணுமோ அதை தான் சொல்லுவேன். என்னை வாஸ்து பார்க்க அழைத்தான். இருந்தாலும் மக்களின் ஒரு திருப்திக்காக, சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக சில விஷயங்களை நம்ம வந்து தெரியப்படுத்துகிறோம். அது அதிக தவறுகளை வந்து நான் எடுத்து வைக்க விருப்பப்படுவது இல்லை. நம்பர் 4. அப்போது எப்போதுமே வந்து உங்கள் முகம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும். இது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. வடகிழக்கு மூலை வந்து ஆண்களுக்கு மட்டுமே அப்படிங்கிறத வந்து தயவு செய்து நீங்கள் நினச்சிக்கிடக்கூடாது. ஒரு மூளை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மூளை.
நீங்கள் வந்து ஒரு மூலை வடக்கு, வடக்கும் கிழக்கும் சேர்ந்தாதான் வடகிழக்கு. நீங்கள் வடக்கும் கிழக்கும் சேரலை அப்படின்னா அது வடகிழக்கு மூலையே ஆகாது. அதுக்கு தான் வந்து வாஸ்துவில் வடகிழக்கு எந்த மூலையும் கட் பண்ணாதீங்க, எந்த மூலையும் வளைக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு வீடுன்னு இருந்தால் மனிதர்களின் இணைவுக்காகவும் அந்த வீட்டினுடைய ஒற்றுமைக்காகவும் அந்த மூளையை கட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக தெளிவாக நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கலாம் எனக்கு தெரியாது. நான் என்னுடைய வாஸ்து யதார்த்தமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நான் அந்த வீட்டுக்கு போனோடனே கேட்டுருவேன், இந்த விஷயங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. சில வீடுகளில் வந்து நான் அந்த வீடுகள் நான் பேர் கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்பாயின்மெண்ட் போய் பார்க்க போவேன். சில சப்ஜெக்டை கேட்கவே மாட்டேன். கஷ்டமாக இருக்கும்பாங்க, நான் போய் பார்ப்பேன். இதை தவிர சரி பண்ணுங்கம்பேன். ரெண்டாவது சில விஷயங்களை சொல்லி கொடுப்பேன். இப்போ இந்த விஷயத்த நீங்கள் பண்ணீங்களா, இதை பண்ணுங்க, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு தேவையான விஷயம் சொல்லுவேன். அதை ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. சில பேர்லாம் வந்து தவறுகளை நோக்கியே பயணம் பண்ணுவாங்க. அது நம்மளுடைய வேலை இல்லை இல்லையா? அதனால் உங்களுடைய முகத்தோற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், அவசியம், அவசியம். இதை நீங்கள் மாற்றும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வாஸ்துவில் வடகிழக்கு மூலையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். இப்போ தவறாக இருக்கலாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து நல்ல எப்போதும் பார்க்க ரொம்ப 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 ஆரோக்கியமான மனநிலையும் ஸ்பீடாக ஓடிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு ஸ்டக் ஆகக்கூடிய ஒரு மனநிலை. ஒரு அதை வந்து நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அந்த வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது எங்கேயோ நமக்கு ஒரு தவறு நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போது ஒருத்தங்க நல்லாவே இருக்காங்க, திடீர்னு பார்த்தா அவங்க வீட்டில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, திடீர்னு கணவன் மனைவிக்கிடையே ஒரு கருத்து வேறுபாடு. அப்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு எளிமையான மாற்றம் வேணும், எளிமையான ஒரு சொல்யூஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை பண்ணலாம். இப்போ இதுக்கு காசோ பணமோ எந்த இதுவும் செலவு பண்ண போகிறது இல்லை இல்லையா? நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். வடகிழக்கு மூலையில் ஒரு செல்ஃப் அமைச்சிருந்தாங்க. அந்த செல்ஃப் நிறைய பார்த்தீங்கன்னா செருப்பு அடுக்கி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தெரியுமா அந்த மனிதர்களுக்கு? இது எப்போன்னா இப்போ ரீசெண்டாக நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இதை ரேக் மாதிரி அமைச்சேன் சார் அப்படின்னாங்க. அந்த 2 மாதத்திற்கு பிறகு நடந்த மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் நிறைய. இது போல் நீங்களும் சிறிய விஷயங்களை, சிறிய தவறுகளை உணர்வதற்கு இது ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், நாளையிலிருந்து இன்று முதல் உங்கள் ஃபேஸை நீங்கள் வந்து தெளிவான முறையில் கொஞ்சம் மாற்றம் செய்ய முயற்சி பண்ணிக்கணும். சார், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணுறது வந்து வழக்கம். நான் வந்து எப்படி ஒரு 1 hour 2 hour, இப்போ ஒரு வாஸ்து கன்சல்டேஷன் போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு 3 to 4 hours ஆயிரும். அப்போ அங்கே போய் நின்றுட்டு அவங்க வீட்டில் போய் நான் முகத்தை கழுவிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதற்கு தக்கன நான் அதற்கு தகுந்தவாறு என்னை நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிடுவேன். சின்ன சின்ன ஒரு பவுடர் ஏதோ ஒரு நம்ம 3-4 மணி நேரம் ஆன உடனே ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாடிடும். அப்போ அந்த வாட்டம் வரக்கூடாது. அப்போ அந்த அந்த தெளிவு வந்து நம்ம கடைசி வரைக்கும் சில விஷயங்களை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானே சில விஷயங்களை உணர்ந்திருக்கேன். அப்போ என்னை நான் மாற்றிக்கொண்ட சூழ்நிலையினாலும் நீங்களும் மாறணும். என்னை ஃபாலோ பண்ணுறவங்க சின்ன சின்ன விஷயங்களை பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். இப்போ வந்து இது ஏற்கனவே முகத்தை கழுவுங்கள்னு சொல்லியிருக்கேன். ஒரு 1 ஹவருக்கு ஒருக்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்று முக்கியமாக எதற்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இந்த அடுக்கடுக்காக சந்தனம், குங்குமம், நெற்றியை பார்த்தீங்கன்னா அப்படி படிக்கட்டு மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் இந்த தவறுகளை பண்ணக்கூடாது. சார் கண்ணாடி போடலாமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருக்கீங்க. கண்ணாடி அப்படிங்கிறது வந்து நான் சில பேருக்கு சில விஷயங்களில் கண்ணாடி போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். சில நேரங்களில் கண்ணாடி போடாதீங்க, போடாமல் இருந்து முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு மனிதர்களின் சூழ்நிலையை பொறுத்தும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பையும் பொறுத்து அதை நம்ம வந்து டிசைட் பண்ணலாம். சில பொருட்கள் நீங்கள் போடக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸஸ், நீங்கள் உங்களுடைய தோற்றம், இதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம், தவறு கிடையாது. இதில் என்ன காசாக பணமா செலவை, அதாவது பணம் விரயம் அப்படிங்கிறதுக்குள்ளே போகாமல் நம்ம எளிமையான சில விஷயங்களை பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், தவறே கிடையாது. அப்போ அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறது வந்து உங்களுடைய முகத்தை பார்த்தாலே உங்களுடைய அந்த அட்ராக்ஷனை வந்து எளிதாக கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஒரு 4-5 வீடியோ ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த வீடியோஸ்க்கு பின்னால் ஒரு ஃபேஸ் வந்து எப்போதும் நான் ஃபேன் போட மாட்டேன், ஏசி அந்த இந்த இதுக்குள்ளே போக மாட்டேன். இயற்கையாக உட்காந்து அமர்ந்து வீடியோ பதிவு பண்ணும்போது இப்போ என்னுடைய ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பிரகாசமாக இருக்கணும் இல்லையா? அதான் வேர்த்து ஒரு வியர்வை சிந்தக்கூடிய ஒரு இதில் தான் நான் உட்காந்து அந்த வீடியோ பதிவு பண்ணேன். அதுக்காக ஒரு ஏசி ரூமில் உட்காந்து அப்படியே அப்படி நிதானமாக அப்படி கூலிங்காக பண்ணலாம். அதுக்கெல்லாம் நேரத்தை ஒதுக்கி நம்ம பண்ணுறதுக்கு இப்போ வாய்ப்பு கிடையாது. மக்களுக்கு தேவையான தகவல்களை உடனடியாக கொடுக்கணும். தினந்தோறும் வாஸ்து டிப்ஸை எப்படியாவது கொடுத்து முயற்சி பண்ணுறேன். பட் இருந்தாலும் என்னுடைய வேலைப்பளு காரணமாகவும் எல்லா மனிதர்களுக்கும் சில விஷயங்களை வந்து ஓடிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு அனுபவங்கள், சில பல வேலைகளை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் நான் பட்ட பார்த்த சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நான் வரும் காலங்களில் சொல்கிறேன்.
இது வந்து முக்கியமான விஷயம். இந்த பழனி படிக்கட்டு மாதிரி அப்படியே பொட்டு வரிசையாக வைக்காதீங்க. முகத்தை பார்த்தாலே வந்து ஒரு கருப்பு, ஒரு சிவப்பு, ஒரு மஞ்சள், அந்த பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். இதை வந்து கொஞ்சம் தவறுங்க. முகம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். சில பேர் வந்து முகம் வந்து தெளிவாகவே இல்லை சார், நான் வந்து ரொம்ப அழுக்காக ரொம்ப இதாக இருக்கேன் சார் அப்படின்னா கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கோங்க. பெண்கள் குறிப்பாக நீங்கள் வந்து உங்களை நீங்கள் மாற்றாத வரை உங்கள் வீடு மாறாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பெண்கள் உங்களை மாற்ற முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களின் பின்னால் உங்களுடைய தோற்றம் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் மாற்றும். மாற்றக்கூடிய சக்தி பெண்களை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள், பெண்கள் எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்கள் வந்து மாற்றம் செய்தாலே, இப்போ உதாரணத்துக்கு காலையில் ஸ்கூலில் விட்றாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க, மறுபடியும் ஒர்க்குக்கு போகிறாங்க, மறுபடியும் நைட்டு வராங்க, அவங்கள அவங்க கேர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் உங்களை நீங்கள் கவனித்து கொண்டால் எளிமையான வாழ்க்கையில், இப்போ இந்த ஸ்பீடான உலகத்தில் கொஞ்சம் ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ இது உபயோகமுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.